இப்போ இந்தி படிப்போம், எதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க. இந்திய நீங்கள்லாம் படிக்கணும் ஏன் அப்படின்னு இருக்குல்ல.
அடுத்த கட்ட வளர்ச்சின்னு சொல்றாங்க சார். அது
எதையாவது பேசிக்காதீங்க. எந்த நாடு வளர்? இந்தியா. இந்தியாவில் இந்தி இந்தி கேட்கறது இந்தி பேசுகிற மாநிலங்கள் நீ வளர்ந்துட்டியா?
சொல்றாங்க, ஹிந்தி படித்தால் அடுத்த கட்ட வளர்ச்சி,
அப்புறம் எதுக்குடா இங்கே வந்து தட்டேந்திக்கிட்டு இருக்க? ஒன்றரை கோடி பேர் இங்கே என் வீட்டில் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, எதுக்கு வேலை செஞ்சுடா? இப்போ இந்தி படிப்போம், எதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்க. இந்திய நீங்கள்லாம் படிக்கணும் ஏன் அப்படின்னு இருக்குல்ல.
அடுத்த கட்ட வளர்ச்சின்னு சொல்றாங்க சார். அது
எதையாவது பேசிக்காதீங்க. எந்த நாடு வளர்? இந்தியா. இந்தியாவில் இந்தி இந்தி கேட்கறது இந்தி பேசுகிற மாநிலங்கள் நீ வளர்ந்துட்டியா?
சொல்றாங்க, ஹிந்தி படித்தால் அடுத்த கட்ட வளர்ச்சி.
அப்புறம் எதுக்குடா இங்கே வந்து தட்டேந்திக்கிட்டு இருக்க? ஒன்றரை கோடி பேர் இங்கே என் வீட்டில் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, எதுக்கு வேலை செஞ்சுடா? என்ன வளர்ந்துட்டா நீ? என்ன வளர்ந்துட்டா நீ? நீங்கள் வாங்க வட இந்தியா முழுக்க பார்ப்போம். வீடு இருக்கா? இல்லை எதில் வளர்ந்துருக்க நீ? எதில் வளர்ந்துருக்கா? மருத்துவத்திலையா இல்லை கல்வியிலையா?
கல்வி கற்காதவர்கள் கல்வி கற்றவர்கள் கல்வி
வயிற்றுக்காரத்தனம் பண்ணக்கூடாது. ஏதாவது பேச்சு வளர்ந்துருக்கு. நாடே நாடே பிச்சைக்கார நாடா இருக்கு. வளர்ற பட்டியலே இல்லை இந்தியா. வளர்ற பட்டியலில் இந்தியா இருக்கா? பட்டினி, உலக பட்டினி இருக்கிற நாடுகளின் குறியீடுல எவ்வளவு எத்தனாவது இடத்துல இருக்கு? ஊழல்ல தலை சிறந்த நாடு, பசி பட்டினியில தலை சிறந்த நாடு இந்தியா. இதை வளருது வளருதுன்னு வெறும் வெற்று வார்த்தையை வச்சு பசப்பிக்கிட்டு இப்படியே பேசிட்டு இருக்கிறத எத்தனை நாளைக்கு ஏமாத்திட்டு போய் நீங்க?
கல்வி நிதி நிறுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு
வளர்ந்த நாடு சொந்தமா ஃபிளைட் வச்சிருக்கியா?
நிரந்தர முடிவு என்ன சார்?
சொந்தமா சொந்தமா ஃபிளைட் வச்சிருக்கியா? ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுவார். ஃபிளைட் எவன் ஓட்டுவான்? ஃபிளைட் எவன் ஓட்டுவான்? திருச்சியில கட்டியிருக்கா எத்தனை பலாயிரம் கோடியை போட்டு ஏர்போர்ட்டு. யாரோட ஃபிளைட்டு? அது யாருக்கான லாபத்துக்கு கட்டப்பட்டது? மக்களுக்கான சேவையா, முதலாளிக்கான லாப தேவையா? யாரை ஏமாத்திக்கிட்டு எத்தனை நாளைக்கு ஏமாத்திட்டு பண்ணி வளருது வளருதுன்ட்டு அமெரிக்காவில் அங்கிருந்து திருப்பி என்ன பண்ணாலும் கொண்டு வர இறக்க உன் நாட்டு குடிகளை இறக்க வானூர்தி வச்சிருக்கியா?
நம்ம கூச்சலிட மட்டும்தான் சார் முடியாது, தடுத்து நிறுத்த முடிய மாட்டேங்குது சார் நம்மளால.
எதையாவது எதையாவது கூச்சல். அதுதான் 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 மாறுதல், அதுதான் மாறுதல்.
அதுக்குன்னு நம்ம என்ன செய்யணும்?
இலங்கையில நடந்தது, பங்களாதேஷில் நடந்தது இங்க நடக்கும். எழுதி வச்சு ஏதாவது ஒரு மொழி கத்துக்கிறத நாங்க கத்துக்கிறோம். நீ நீ ஒன்றும் அறிவுறுத்த தேவையும் இல்லை, சொல்ல முடியல. நாங்க கத்துக்கிட்டு தானே இருக்கோம். ஏதாவது ஒரு மொழி கத்துக்குன்னு அதுல இல்லையே. ரங்கராஜ் பாண்டே இங்கேயே சர்மா இருக்காரு, ஐயா ஹரிஹர ராஜா சர்மா, நம்ம ஐயா எச் ராஜா, அவங்கள பயன்படுத்து. நீ அந்த ஊருக்காரனோட இந்த ஊருக்காரனுக்கு விவரம் தெரியும், அவனுக்கு தெற்கும் வடக்கும் தெரியாது, முக்கு முடுக்கு தெரியாது, இவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் சொன்னது. நீங்க சீமா அப்படி சொல்லிட்டார். ஏய் ஒழுங்கா கேள்றா பைத்தியக்கார பையன் சொல்லி எதையாவது சொல்லணும். தீ இப்போ தம்பி விஜய்னா அவருடைய ரசிகர்கள், அவரை நேசிக்கக்கூடியவர்கள் என்னை பின்தொடர மாட்டாங்க. அது அவர் வேற, அது வேற. அதுக்காக போய் பயந்துக்கிட்டு ப பேசிகிட்டு இருக்க முடியாது. அது அப்போ எங்கள் அண்ணன் கமலஹாசன் வரும்போது கூட தான் போனாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் வரும்போதும் போவாங்க. ஆனால் எனக்குன்னு இருக்கிற என்னுடைய நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியல் கோட்பாடுகளை இதுதான் சரியாக இருக்கும், இதுதான் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை பின்தொடருவாங்க. அதில் போட்டு கொள்ள இதுவரை நல்ல கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அறிவுபூர்வமாக அதை கேட்கலுங்க, மக்களுக்கு தேவையான செய்தியை கேளு. சரியாக படிக்க சொல்லியிருக்கேன்.
அவரை படி சொல்லிக்க, எடுத்தவொடனே மொழி கொள்கையில கொள்கை மொழி தமிழ்னு போட்டிருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவரவர் தாய்மொழி. நாங்கள் சொல்லியிருக்கிறது பயன்பாட்டு மொழி ஆங்கிலம், அது கட்டாய பாடமொழியாக இருக்கும். உலக மொழிகள் எல்லாம், எல்லா உலகத்தின் மொழிகளும் எங்கள் விருப்ப மொழியாக இருக்கும், இந்தி உட்பட. நீங்கள் வாங்கி பாருங்க, மக்கள் அரசு டாட் காம்ல அதை கொடுத்துருக்கேன், தட்டி பாருங்க, அதில் இருக்குது.
சார் இப்போ வந்து
இந்தி எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி. விரும்பினால் எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. எம்மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ. அதில் தெளிவாக கொடுத்துருக்கேன், நான் தானே எழுதுனேன். நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்க, மொழி கொள்கை தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு வரானா அவன் எப்படி எங்கள் ஊரில் சோறு திங்கிறான்? சோறு திங்கிறானா வேற எதுவும் திங்கிறானா? நீங்கள் சோறு திங்கிறது கக்கூஸ் போகிறதுக்கெல்லாம் ஒரு மொழியை கற்றுக்கிற சொல்றீங்க. அவர் சொல்றார், இதை விட்டு வெளியில் போனால் கக்கூஸ் போக முடியாதுன்னு. அப்போ இந்தி கற்றுக்கிறது கக்கூஸ் போகத்தான். இந்தியின் தேவை கக்கூஸ் போகிறதுக்கு தானே தம்பி. தம்பி இந்தி கற்றுக்கிறது என்ன தம்பி நீங்கள் க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க? தேவைன்னா கற்றுக்க போகிறோம். வட மாநிலத்தில் போய் வாழணும்னு என்ன? ஏய் நீ தாப்பா அங்கேருந்து வண்டி வண்டியாக இறக்கி விடுற. தொடர் வண்டியில் நிற்க முடியாத அளவுக்கு இறங்கி வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம்னு ஏன் மண்ணில் இறங்கிட்டு இருக்கானா, நான் போய் அங்கே இறங்கிட்டு இருக்கேன்னா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். இல்லை அவன் தமிழ் கற்றுக்கிட்டு தான் வரானா? தம்பி நாங்கள் வட இந்தியாவில் ஹிந்தி கற்றுக்காம போனால் சோறு திங்க முடியாது, கழிப்பறை போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் சொல்கிறாங்க ஹிந்தி கற்றுக்கலைன்னா பானிபூரி கூட வாங்கி திங்க முடியாதுன்னு. அப்போ அப்படி என்ன அந்த பூரியை வாங்கி திங்க வேண்டியிருக்கு? என்ன நீ வந்து எங்கள் ஊரில் சோறு தின்றுவ, வேலை பார்த்துருவ தமிழ் படிக்காம. ஆனால் நான் வந்து ஹிந்தி படிக்காமல் ஊரில் வர முடியாது. வேற எதையா போய் நீங்கள் நீங்கள் எதையா பேச்சுக்க எங்கள் ஊர் வாங்க, என் கூட வாங்க.
கீழே வந்து இறங்கி ஆறு மாசம்
அங்கே போய் அங் இங்கே வாங்க, உணவு விடுதியில் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் ஒருத்தன் வாரான், வட இந்தியன் தெரியுது, பானிகராகே ஜல்தி ஆரோ. இவன் எங்காள், அவன் தமிழ் கற்றுக்கிறான்றீங்க. ஒரு தடவை ஒரு வண்டி ஒரு விடுதியில் போய் வண்டியை நிறுத்திட்டு போனால் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எங்கால் நான் அண்ணன் பின்னாடி எடுங்கன்னா பின்னாடி வண்டியை நிறுத்துங்கன்னா பார்த்துக்கிறேன்னா ரெண்டு மாதம் விட்டு போகிற காடி கராகங்கிறான். யார் அவன்? அவன் அங்கே இருந்த எங்கால காணா வேற ஒருத்தன் காடி கராகன்னுட்டு இருக்கான்.
அதே போல கட்சியில ஆட்கள் மாறுறாங்களா, ஆட்கள் புதிதா இணைகிறாங்களா?
நீங்கள் எல் எல்லாருமே நான் உங்ககிட்ட பொதுப்படை இருங்க, பொதுப்படையாக கேட்குறேன். கட்சியை நடத்துறது நான், கட்சியிலிருந்து போகிறத பற்றி கவலைப்படாமல் இருக்கிறது நான். நீங்கள் எல்லாம் இவ்வளோ கவலைப்படுறீங்களே என் கட்சியை பற்றி, எவ்வளோ எவ்வளோ எவ்வளவு அக்கறையாக இருக்கிறீங்க.
ஒரு அக்கறை அதாவது கட்சியில
இது கவலை மாதிரி தெரியலையே.
இல்ல சார், கட்சியில இணைவோர்களுடைய எண்ணிக்கை.